இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை விசித்ரா தன்னுடைய குடும்ப வாழ்க்கை குறித்து சமீபத்தில் பேட்டி ஒன்றுத்தில் மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதில் தனக்கு காதல் எப்படி ஏற்பட்டது அப்படின்றத பற்றியும், தன்னை பற்றி தன்னுடைய கணவர் தெரிஞ்சு கொண்ட பொழுது என்ன மாதிரி ரியாக்ஷன் செஞ்சாரு அப்படின்றத பற்றியும் விசித்ரா பகிர்ந்திருக்காங்க. அதே நேரத்தில் காதலிச்சு திருமணம் செஞ்சு கொள்ளும் பொழுது நடிகை விசித்ராவோட கணவருக்கு அவங்க கிளாமர் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கவங்க அப்படின்னு தெரியாதான். அதோட பல தகவல்களை விசித்ரா பகிர்ந்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நடிகை விசித்ரா ஆரம்ப காலகட்டத்தில் கவர்ச்சியான கேரக்டர்லையும் காமெடியான கேரக்டர்லையும் நடித்து பிரபலமாக இருந்தாங்க. அதோட தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழிகள்லையும் நடிச்சிருந்தாங்க. நடிப்பு மட்டும் இல்லாமல் சில திரைப்படங்கள்ல ஒரு பாடலுக்கு மட்டும் டான்ஸ் கூட ஆடியிருந்தாங்க. குறிப்பா விசித்ரா பல திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாலும் நடிகர் ரஜினிகாந்த் நடிச்சு முத்து திரைப்படத்துல செந்திலுக்கு ஜோடியா இவங்களுடைய நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டிருக்கும். அதுபோல சேரன் பாண்டியன் திரைப்படத்திலையும் இவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த நிலையில தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறம் சில வருடங்கள் நடிக்காம இருந்த நிலையில இப்போ திரும்பவும் நடிக்க தொடங்கியிருக்காங்க. ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வந்த கார்த்திகை தீபம் அப்படின்ற சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில பதினஞ்சு வயசுல விசித்ரா Cinema வுல நுழைஞ்சிட்டாங்களாம். ஆரம்ப காலகட்டத்துல துணை நடிகையா மட்டும் இல்லாம வில்லி, டான்சர் அப்படின்னு பல கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு வந்த இவங்க தெலுங்கு படம் ஒண்ணுக்காக தான் கேரளாவில் தனியார் ஹோட்டல் ஒன்றுத்துல தங்கி இருந்திருக்காங்க. அப்போ அந்த ஹோட்டல்ல தான் தன்னுடைய கணவர் ஷாஜி மேனேஜரா இருந்தாராம். அப்போ அதிகாலை நேரத்துல இவங்க ஜாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா விசித்ராவோட பாதுகாவலர்கள் மறுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஷாஜியோட சேர்ந்து விசித்ரா ஜாக்கிங் போயிருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் ஜாக்கிங் போக துவங்கினதும் இவங்களுக்குள்ள அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல நட்பா பழகியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பழக்கம் பல நாட்களா தொடர்ந்து அதுக்கப்புறம் விசித்ராவோட பிறந்த நாள்ல ஷாஜி பூங்கொத்து ஒன்று கொடுத்து நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு விசித்ராவும் சம்மதம் தெரிவிச்சுட்டாங்களாம். அதுபோல இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் அப்படின்றதுனால ஷாஜியோட வீட்டில் இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கலையாம். அதனால இவங்க அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாரையுமே விட்டுட்டு விசித்ராவுக்காக போயிருக்காரு. ஆனா திருமணத்தின் பொழுது அவங்களுடைய கணவருக்கு விசித்ரா ஒரு கிளாமர் நடிகை அப்படின்றது தெரியாதான். திருமணம் முடிஞ்சதும் இவங்க கொடைக்கானல் ஹனிமூனுக்கு போயிருக்காங்க. அப்போ அங்க இருந்த ரசிகர் ஒருத்தர் இவங்களை அடையாளம் பார்த்துட்டு இவங்க கிட்ட இவங்க நடிச்ச கேரக்டர் கொடுத்து பேசியிருக்காங்க. அப்போதான் விசித்ராவோட கணவருக்கு இவங்க என்ன மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான். ஆனாலும் அவங்க விசித்ரா மேல வச்சிருந்த அன்பால அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் தன்னை ரொம்பவே பாதுகாப்பா பார்த்துக்கிறதா அந்த பேட்டியில விசித்ரா சொல்லியிருப்பாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.